om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இந்த திருச்செந்தூர் முருகனின் பாதம் தொட்டவன் வாழ்க்கையில இனி எல்லா விஷயங்களும் நல்லதாக மட்டுமே நடக்க போகுது. நீ பட்ட கஷ்டத்தையும் உன் வாழ்க்கையில நீ சந்திச்ச போராட்டத்தையும் நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். அதனால தான் கூடிய சீக்கிரமே ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் செல்வங்களையும் ஐஸ்வர்யங்களையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் அள்ளிக்கிட்டு வந்து கொட்ட போறேன். நீ எப்போதும் நம்பிக்கையோட இருந்தா மட்டும் போதும். உன்னை பத்தி யார் என்ன சொன்னாலும் அதை நினைச்சு நீ கவலைப்பட வேணாம். உன்னை பார்க்க ஆசைப்பட்டதால மட்டும்தான் இந்த murugan உன்னை ஆசீர்வதித்து உன்னை அழகுபடுத்தி வாழ வைப்பதற்காக என் பாதத்தை உன்னை தொட சொன்னேன். என் பாதம் தொட்ட உன் வாழ்க்கையில இனி எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்க முடியாது என் செல்வமே. ஒரே நாள்ல வாழ்க்கை நிச்சயமாக மாறிடாது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா உன் வாழ்க்கையை உனக்கு ஏற்றாற் போல உனக்கு பிடிச்சது போல மாத்தி அமைச்சு இன்னும் எவ்வளவோ உயரத்துக்கு உன்னை கொண்டு போக போறேன். உன்னை பத்தி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் உனக்கு சில கஷ்டங்களை கொடுத்துருக்கேன். எதுக்காக தெரியுமா? எந்த சூழ்நிலையிலையும் நீ யாரை விடவும் தாழ்ந்தவன் இல்லைங்கிறத உனக்கு உணர்த்த வேண்டிய கட்டாயம் இருக்கு. எப்போவுமே நீ உன்னை உயர்ந்த இடத்திலேயே வச்சுக்க பழகிக்கோ. சிரமத்தின் எல்லைக்கே நான் உன்னை கொண்டு போனாலும் நீ முழு மனசோட என்னை நம்புனீனா நான் நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவேன். சிரமத்தை சமாளிக்கவும் நான் உனக்கு கற்றுக் கொடுப்பேன். எப்போதுமே என் மேலே நீ அசைக்க முடியாத நம்பிக்கையை வலுவாக ஆணித்தரமாக வைக்கும்போது எல்லா விஷயங்களும் உனக்கு சாத்தியமாகும். நடக்கவே நடக்காதோ நினச்ச விஷயங்களையும் முடியவே முடியாதோ நீ நினச்ச காரியங்களையும் கூட உன் அப்பன் murugan உன்வசமாக மாற்றி கொடுப்பேன். சில விஷயங்களை நான் தாமதமாக கொடுத்தாலும் தரமானதாகவே கொடுப்பேன். அதனால் நீ கலங்காம தைரியமாக இருக்கணும். நடந்ததையும் கடந்த கால விஷயங்களையும் இனி உன்னால் மாற்றவோ மறக்கவோ திருத்தி அமைக்கவோ அழிக்கவோ முடியாது தானே. நடந்ததை அப்படியே ஏற்றுக்க பழகு. நீ எவ்வளவுக்கு எவ்வளவு வருத்தப்படுறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில வசந்தத்தையும் இன்பத்தையும் நிச்சயமாக நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். உன் எண்ணங்கள் எப்பொழுதும் யாருக்கும் எந்த வகையிலையும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் நன்மையை செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இரு. ஆறுதலை அளிக்கக்கூடிய அன்பு பிள்ளையாக நீ இருந்துடு. நீ யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலைன்னு எனக்கு தெரியும். அதனால நடக்கிறத பார்த்து வருத்தப்படாத. நிச்சயமாக நீ நல்ல பெயரோட நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழுவ.
உன் மனசுக்கு எது சரின்னு தோணுதோ அதை மட்டும் செய்யி. நீ என்னதான் செஞ்சாலும் எப்படியும் உன் கூட இருக்கவங்க உன்னை விமர்சிப்பாங்க, ஏதாவது ஒரு வகையில் உன்னை பழி சுமத்துவாங்க, பாவப்பட்டு பேசுவாங்க. ஆனால் எல்லா சூழ்நிலைகள்லையும் நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ உனக்கு பிடிச்சதை செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்க பாரு. இத்தனை நாளாக நீ கண்ணீர் விட்டதெல்லாம் போதும். உன் துக்கத்தையும் வலியையும் வேதனைகளையும் பார்த்துட்டு தான் உன்னை காப்பாற்றி உன் பிரார்த்தனைகளையெல்லாம் நிறைவேற்றி உன் வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும்படி செய்வதற்காக, லக்ஷ்மி கடாட்சத்தை உன் கைகளில் கொடுப்பதற்காக என் பாதம் காட்டி உன்னை ஆசீர்வதிக்க ஓடி வந்தேன். நீ எதிர்பார்த்தத உனக்கானத நிச்சயமாக உன் கைகளில் நான் கொடுப்பேன் என் செல்வமே. உன்னை கண்டுக்காம போறவங்க கிட்டையும், நீ கண்ணீர் விடும்போது அதை பற்றி கவலைப்படாதவங்க கிட்டையும், நீ வருத்தப்பட்டு பேசும்போது உனக்காக ஆறுதல் சொல்லாதவர்களிடமும் போய் நீ கத்தி கதறி வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு பேசுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறது இன்னுமா உனக்கு புரியலை? உன்னை விலக்கி வைக்கிறவங்க கிட்ட போய் மறுபடியும் விளக்கம் கேட்கறதுனால, ஆறுதல் தேடுறதால எந்த பயனும் இல்லை. நான் சொல்றத கேளு. உன் அப்பன் murugan நிச்சயமாக உன்னை வாழ்க்கையில உயர்த்தி காட்டுவேன். நீ நல்லா வாழ்ந்தாலும் இந்த உலகம் உன்னை பார்த்து பொறாமப்பட்டு பேசுவாங்க. நீ தாழ்ந்து வீழ்ந்து போனாலும் இந்த உலகம் உன்னை மட்டம் தட்டி பேசுவாங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் இதுதான் வேலை. ஆனால் நீ தான் யார் பேச்சையும் காது கொடுத்து கேட்காம, யார் சொல்வதையும் எதை பற்றியும் யோசிக்காம உன்னை நம்பு, உன்னுடைய உழைப்பை நம்பு, உன்னுடைய முயற்சியை மட்டுமே நீ நம்புனினா நான் உன் கூட இருந்து உன் வாழ்க்கையில உண்மையான ஆனந்தத்தை அள்ளித் தருவேன். உன்னால் முடிஞ்ச நல்ல செயல்களை செய்வதில் மட்டும் ஆர்வத்தை வளர்த்துக்கோ. அதன் மூலமாக உனக்கு பேரானந்தம் கிடைக்கும்படி நான் செய்வேன் என் செல்வமே. நீ இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில தோக்கவும் இல்லை, தோக்க போறதும் இல்லை. ஏன்னா நான் தானே உன் கூட இருந்து உன்னை வழி நடத்திக்கிட்டு இருக்கேன். திடீர்னு நீ ஏன் எதிர்பார்க்காத வகையில ஒரு திருப்பம் வரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துரு. எல்லாவற்றிற்கும் நேரங்காலம் வேணுமல்லவா? வாழ்க்கையில சில நேரங்கள்ல நீ நினைச்சது நடக்காம வாய்ப்புகள் தவறி போகலாம். ஆனா அதை நினைச்சு கவலைப்படாம எல்லாமே நன்மைக்கே நினைச்சு முயற்சி செஞ்சினா மிகப்பெரிய வெற்றி உன்னை வந்து சேரும். எப்பவுமே உன்னை விட உயர்ந்த நல்ல நிலைமையில வாழ்றவங்களை பார்க்கும்போது இந்த murugan அப்பன் எனக்கு எதுவுமே செய்யலையேன்ற எண்ணம் உனக்கு வரலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல எல்லாம் உன்னை விட தாழ்ந்த நிலைமையில உன்னை விட கஷ்டப்படுறவங்களையும் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு. அப்போதுதான் நான் உனக்கு எவ்வளவு கொடுத்துருக்கேன்றது உனக்கு புரிய வரும் என் செல்வமே.
எப்போவுமே உன்னை விட உயர்வான நல்ல நிலைமையில இருக்கிறவங்கள மட்டுமே பார்க்காம உன்னை விட கஷ்டப்படுறவங்களையும் பார்க்க பழகு. நம்ம இந்த பூமியில எதற்காக வீணாக வாழணும்னு நினைக்காம நம்ம எதுக்காக இந்த வாழ்க்கையை சும்மா இருந்து வீணடிக்கணும்னு யோசிச்சு பாரு. நேர்மறையான சிந்தனையோட நீ இருந்தீனா நிச்சயமாக உன் வாழ்க்கையில ஒரு புது பொலிவு வரும்படி நான் செய்வேன். உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றியை தரக்கூடிய விஷயங்கள் எது தெரியுமா? உன்னை பெத்தவங்களோ உன் சொந்தக்காரவங்களோ நண்பர்களோ உன்னுடைய கணவனோ அல்லது மனைவியோ அல்லது குருவோ கிடையாது. உன்னுடைய தோல்விதான். உன்னுடைய தோல்விதான் உனக்கு குருவாக ஆசிரியராக இருந்து நீ வெற்றி பெறதுக்கு என்ன செய்யணுன்ற வழியை காட்டும். அதனால தோல்வி வரும்போது மூளையில முடங்கி சோர்ந்து போயிடாம அடுத்த முறை நான் வெற்றி பெற்றே தீருவேன்னு எரிமலை போல தைரியமாக எழுந்து நிற்க நீ பழகணும் என் செல்வமே. நீ செய்ய போற எல்லா விஷயத்தையும் நல்லதாகவும் நன்மையாகவும் இருக்கும்படி பார்த்துக்கோ. நானும் உனக்கு துணையா இருந்து நீ செய்கிற காரியங்கள்ல உனக்கு வெற்றி கிடைக்கும்படி செய்வேன். உன் எதிர்காலத்தை பத்தின கவலையோ பயமோ உனக்கு வேணாம். அதை என்கிட்ட ஒப்படைச்சிட்டீன்னா உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் உன்னுடைய முயற்சியை மட்டும் தொடர்ந்து செஞ்சீனா போதும். கர்ம வினைகள் அவ்வப்போது உன்னை மாயையில மாட்டி விடலாம். ஆனால் கர்ம வினைகளிலிருந்து உன்னை மீட்டெடுப்பதற்கான வேலைகளை நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன் எதிர்கால வாழ்க்கைக்காக நீ திட்டம் போட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சிடலான்ற நம்பிக்கையோட செய்யும் போது அதில் நிச்சயமாக உனக்கு முன்னேற்றம் கிடைக்கும். உன் அப்பன் murugan கிட்ட நீ என்ன செய்ய போற, என்ன விரும்புகிற, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறேன்னு மனசார சொல்லு. அனைத்தையும் அப்படியே நான் உனக்கு நடத்தி கொடுக்குறேன். ஆனால் உன்னுடைய ஆசையையும் உன்னுடைய இலக்குகளையும் நீ செய்ய போகிற திட்டத்தையும் உன்னுடைய குறிக்கோள் எதையுமே வெளியில சொல்லாத. அடுத்தவங்க கிட்ட நீ சொல்லும்போது அது நிச்சயமாக நீ செய்ய போகிற காரியத்துக்கு தடையாகவே இருக்கும். அதனால தான் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட மட்டும் சொல்லு, நான் உனக்கு துணையாக இருந்து நீ நினச்சதை நடத்தி முடிக்கிறேன்னு உனக்கு வாக்கு கொடுத்தேன். நீ வேணுங்கிற ஒன்றை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ சந்தோஷமா சிரிச்சு மகிழ்வோட இருப்பதை பார்த்தாதான் நானும் மகிழ்வோட சிரிச்சு சந்தோஷப்படுவேன் என் செல்வமே. உனக்கு வரக்கூடிய ஆபத்துல இருந்து நிச்சயமாக நான் உன்னை காப்பாற்றுவேன். நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். வாழ்க்கையில நம்பிக்கைங்கிற ஒளியை ஏற்றி வைத்தவன் உன் அப்பன் murugan நான் தான். நீ எப்போதும் நல்லதையே செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இரு. உன்னால யாருக்காவது நல்லது செய்ய முடியும்னா தயங்காமல் செய்துவிடு என் செல்வமே.
இடது கையால் நீ அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவுறது உன்னுடைய வலது கைக்கு கூட தெரியக்கூடாதுன்ற முடிவு எடுத்துட்டினா உடனே உதவி செஞ்சிடணும். அப்புறம் செய்யலாம், நாளைக்கு யாருக்காவது ஏதாவது உதவி செய்யலாம்னு நினச்சினா அது நடக்காமலே போயிடும். யோசிச்ச அடுத்த நிமிஷமே அடுத்தவங்களுக்கு செய்யணும்னு நினச்ச உதவிகளை செய்து முடிச்சிடணும் என் செல்வமே. உனக்கான பாதையையும் உன் வாழ்க்கைக்கான வழிகளையும் நான் வகுத்துட்டேன். வரக்கூடிய தடைகள் எல்லாமே உன் நம்பிக்கையை பலப்படுத்துவதற்காக மட்டும்தான். அதனால உனக்கு எதிராக இருக்கும் தடைகளையும் சவால்களையும் கடந்து வர தயாராகு. உன் வாழ்க்கை என்னால் நிர்ணயிக்கப்பட்டது, அது நிச்சயம் நல்லதாக மட்டுமே இருக்குன்ற நம்பிக்கையோட நீ முன்னேறி போனீனா எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். நீ அமைதியாக அமர்ந்து பிரார்த்தனை செய்யும் போது உன் மனசுல நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாத்தையும் குழப்பம் இல்லாம நல்லபடியாக நானே முடிச்சு கொடுத்துருவேன். நீ எது வேணும்னு என்கிட்ட வேண்டி கேட்டு வந்தாயோ அதற்கான பதிலை நான் உனக்கு கொடுப்பேன். உன் மனசுல தெளிவு பிறக்கும்படியும் எல்லாமே நன்மையாக நடக்கும்படியும் நான் செய்வேன் என் செல்வமே. நீ பிரார்த்தனை மட்டும் செஞ்சிட்டு நம்பிக்கையோட காத்திருந்தீனா போதும். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இந்த திருச்செந்தூர் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ கேட்டதை கொடுக்காம கஷ்டப்படும்படி, உன் வாழ்க்கை கஷ்டத்திலேயே முடிஞ்சு போகும்படி நிச்சயமாக விட்டுட மாட்டேன். நீ எதிர்பார்த்தது எல்லாத்தையும் சீக்கிரமே சிறப்பான நேரத்தில் சரியானபடி உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன்னு நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. முதல்ல நீ எதுக்காகவும் பயப்படக்கூடாது. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற நம்பிக்கை எப்போதும் உனக்கு வேணும். காலம் எல்லாரையும் சோதிக்க தான் செய்யும். ஆனால் நீதான் அதை சரியாக கையாள கற்றுக்கணும். என்ன மீறி உன் வாழ்க்கையில் எந்த தீங்கும் நெருங்க விட மாட்டேன். உன் வீட்டில் நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்குவேன் என் செல்வமே. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க ஏழை இவங்க பணக்காரன்ற எந்த பாரபட்சமும் நான் பார்ப்பது கிடையாது. எல்லாருமே எனக்கு சமம்தான். எல்லாருக்கும் நான் அன்பை வாரி வாரி வழங்குவேன்றதுல உனக்கு எந்த சந்தேகமும் வேணாம். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும், யார் எவ்வளவு கஷ்டங்களை கொடுத்தாலுமே கூட அந்த கஷ்டங்களையும் கஷ்டத்துக்கு காரணமானவர்களையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே கடந்து போக கற்றுக்கோ. உன் வாழ்க்கை என்னங்கிறதும் உன்னுடைய மதிப்பு என்னங்கிறதும் நாளைக்கு உனக்கே புரிய வரும். உன் நல்ல மனசு கஷ்டப்படும்படி நான் ஒருபோதும் விட்டு வைக்க மாட்டேன். நீ உன்னாலான எல்லா முயற்சிகளையும் செஞ்சிட்ட. இனிமே உன் முயற்சியை வெற்றியாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
உன் வாழ்க்கையில எப்படிப்பட்ட அற்புதம் நடக்கப் போகுதுன்றதை மட்டும் பொறுத்திருந்து பாரு. உன் அப்பன் murugan நிச்சயமாக உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான வாழ்க்கைய உனக்கு அமைச்சு கொடுப்பேன் என் செல்வமே. ஒருத்தர் மேல நீ உண்மையான அன்பு வச்சிருக்கனா அந்த இடத்துல கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடு எல்லாமே அவங்க மேல உனக்கு இருக்க தான் செய்யும். இப்படி ஒருத்தர் மேல உனக்கு கோபமோ அல்லது அவங்க செய்கிற விஷயங்களை பார்த்து கருத்து வேறுபாடோ மனஸ்தாபமோ இல்லைனாதான் அந்த அன்பு பொய்யான அன்புன்னு அர்த்தம். உண்மையாகவே அன்பும் பாசமும் கொண்ட இருவருக்குள்ள எல்லா பிரச்சனையும் சண்டை சச்சரவும் வந்தாலும் அவங்க அதை எதிர்கொண்டு சமாளிச்சு மறுபடியும் சேர்ந்து சந்தோஷமா ஒத்துமையா வாழ்வாங்கன்றது தானே எல்லாருடைய தலையெழுத்தாகவும் எழுதப்பட்டிருக்கு. என் அன்பு பிள்ளையான நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. என் குழந்தைகள் தோற்று போனதாக சரித்திரத்துல இடம் இல்லை. நிச்சயமா நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையை வாழும்படி நான் செய்வேன். om muruga போற்றி போற்றி.